அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.
சூட்சமமாய் அழகர் சொல்லும் செய்தி. அழகருக்கு எந்த தீர்த்தத்தால் abishegam செய்கிறார்கள் தெரியுமா? பக்த ஜனங்கள் அனைவரும் எதிர்பார்க்கும் அந்த ஒரு விஷயம்.
அழகர் மலையிறங்கி வரா மதுரை மண்ணை காக்க போறா. மலையிறங்கி வரா மதுரை மண்ணை காக்க போறா.
நீண்ட கால ஐதீகம். களைப்பு அலுப்பு போக பெருமாளுக்கு என்ன செய்கிறார்கள் தெரியுமா? Chithirai Thiruvizhaவிற்காக அழகருக்கு அலங்காரம் செய்த இடம் எது? இப்படியாக மதுரை அழகர் கோயில் Chithirai Thiruvizhaவின் சுவாரஸ்யங்களை பற்றி விவரிக்கிறது இந்த அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள்.
சிலுக்க சிலுக்க வராரு எங்க அழகரையா, சிலுத்துக்கிட்டு ஆடி வராரு ஐயா. சிலுக்க சிலுக்க வராரு எங்க அழகரையா, சிலுத்துக்கிட்டு ஆடி வராரு ஐயா. பறந்து பறந்து வராரு எங்க அழகரையா, மாமதுரை தேடி வராரு.
ஆன்மீக வரலாற்றில் உலக பிரசித்தி பெற்ற விழாக்களில் ஒன்று மதுரை கள்ளழகர் Chithirai Thiruvizha.
அழகர் மலையிறங்கி வரா மதுரை மண்ணை காக்க போறா. மலையிறங்கி வரா மதுரை மண்ணை காக்க போறா. இச்சருவா கையில் ஏந்தி கருப்ப முன்னே போறா. இச்சருவா கையில் ஏந்தி கருப்ப முன்னே போறா. அங்க நல்ல குதிரை அதில் வர்றான் பாரு மதுரை. மக்கள் எல்லாம் எதிர அதில் நீந்தி வருது குதிரை.
Chithirai Thiruvizhaவின் ஆரம்ப காலகட்டத்தில் கோயிலை விட்டு கிளம்பும் அழகர் அலங்காநல்லூர் போய் சேர்வாராம். அங்கு அழகரை குதிரை வாகனத்தில் வைத்து ஆற்றில் இறங்குவதற்கான அலங்காரம் செய்தார்களாம். அதனால் இந்த ஊர் அலங்கார நல்லூராக இருந்து அலங்காநல்லூராக மாறிப்போனதாக சொல்கிறார்கள். அலங்காநல்லூரிலிருந்து தேனூருக்கு வந்து வைகை ஆற்றில் இறங்கும் அழகர் அதன் பிறகு வண்டியூருக்கு வந்து மண்டுக முனிவருக்கு சாப விமோக்ஷனம் தருவார். இதனால் மண்டூர் என்று அழைக்கப்பட்டு அதுவே மண்டியூராகி பிறகு வண்டியூராகி போனது.
மாசத்தில மாமதுரை ஆத்துக்குள்ள கள்ளழகர் தான் இறங்க கோடிசன கையெடுக்க கோயிந்த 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 என்று கோடிசன சரண சொல்ல சிலுக்க ஐயா சிலுக்க சாமி சிலுக்க சிலுக்க வராரு எங்க அழகர் ஐயா, சிலுத்துக்கிட்டே ஆடி வராரு.
முன்னதாக எதிர்சேவை காணும் பெருமாள் நான்காம் நாள் இரவு மதுரை தல்லாகுளம் பெருமாள் கோயிலில் தங்குவார். அங்கு கள்ளழகருக்கு திருமஞ்சன abishegam நடக்கும். இந்த அபிஷேகத்திற்கு வேறு எந்த நீரையும் பயன்படுத்துவதில்லை. அழகர் மலையிலிருந்து கொண்டு வரப்படும் நூபுர கங்கை தீர்த்தத்திலேயே அழகருக்கு abishegam செய்யப்படுகிறது.
அபரஞ்சி தங்கத்தினாலான அழகரின் திருமேனிக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நூபுரகங்கை தீர்த்தத்தை பயன்படுத்துகிறார்கள். abishegam முடிந்ததும் அழகருக்கு செய்யும் அலங்காரத்திலும் ஒரு நம்பிக்கை உண்டு. இதில் அழகர் எந்த நிறத்தில் பட்டாடை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் என்ற கருத்து நிலவி வருகிறது. இதில் பச்சை பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும் என்றும், சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சலின்மை, நாட்டில் அமைதியில்லாமை, இயற்கை பேரிடர்கள் ஏற்படும் என்றும், வெள்ளை மற்றும் ஊதாப்பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும் என்றும், மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகர நிகழ்வுகள் நடக்கும் என்ற பொதுவான நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் எந்த வண்ண பட்டுடுத்தி வரப்போகிறாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்களாம். ஆனால் உண்மை என்னவெனில், குதிரை வாகனத்தில் வரும் அழகருக்கு கோடையின் தாக்கம் தணிப்பதற்காக சுத்தமான பருத்தியால் ஆன மெல்லிய வெண்ணிற உடையைத்தான் அணிவிப்பது வழக்கமாம். ராஜாவாக குதிரையில் வரும் அழகருக்கு பின்போர்வையாக நீண்ட பச்சை நிற பட்டையே அணிவிப்பார்களாம். காரணம், அந்த பச்சை மாமலை பெருமாளுக்கு பச்சை நிறம் மிகவும் பிடிக்கும் என்கிறார்கள். அதே நேரத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடி கொடுத்த மலர் மாலை, ஸ்நானப்பொடி, திரவிய தைலம் பூசி வரும் வேளையில் அவையெல்லாம் வேதிவினை புரிந்து அது அழகரின் வெண்ணிற ஆடையில் நிறமாற்றத்தை ஏற்படுத்துமாம். அப்படியாக மாறும் நிறத்தை வைத்தே அக்காலத்தில் இயற்கையின் பருவ காலங்களை கணக்கிட்டார்களாம். பேச்சு வழக்கில் அதெல்லாம் மருவி அழகர் என்னப்பட்டு உடுத்தினார் என்றானது.
சிலுக்க சிலுக்க வராரு எங்க அழகரையா சிலுத்துக்கிட்டு ஆடி வராரு. ஐயா சிலுக்க சிலுக்க வராரு எங்க அழகரையா சிலுத்துக்கிட்டு ஆடி வராரு. ஐயா பறந்து பறந்து வராரு எங்க அழகரையா மாமதுரை தேடி வராரு. ஐயா பறந்து பறந்து வராரு எங்க அழகரையா மாமதுரை தேடி வராரு.
சித்ரா பௌர்ணமி அன்று அழகர் ஆற்றில் இறங்குவதற்கு முன்பாக தல்லாகுளம் பெருமாள் கோயிலிலிருந்து குதிரை வாகனத்தில் புறப்பட்டு 1000 பொன் சப்பரம் அருகே எழுந்தருளி தீபாராதனையை ஏற்பார். ஒரு காலத்தில் குதிரையில் அமர்ந்தபடியே இந்த சப்பரத்தில் வைகை ஆற்றங்கரை வரை அழகர் பவனி வருவாராம். திருமலை நாயக்கர் மன்னர் Chithirai Thiruvizha வில் அழகருக்கு தேரோட்டம் இல்லையே என்று வருந்தியதன் காரணமாக அவரால் உருவாக்கப்பட்டதே இந்த சப்பரம். மேலும் 1000 பொற்காசுகள் செலவில் இந்த சப்பரம் உருவாக்கப்பட்டதால் 1000 பொன் சப்பரம் என்று பெயர் வந்ததாக வரலாறு கூறுகிறது.
அழகர் மலை இறங்கி வரா மதுரை மண்ணை காக்க போறான். மலை இறங்கி வரா மதுரை மண்ணை காக்க போறான். பிச்சருவா கையில் ஏந்தி கருப்ப முன்னே போறான். பிச்சருவா கையில் ஏந்தி கருப்ப முன்னே போறான். தங்க நல்ல குதிரை அதில் வர்றான் பாரு மதுரை. மக்கள் எல்லாம் எதிர அதில் நீந்தி வருது குதிரை.
நேயர்களே, அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் பகுதியில் அழகருக்கு abishegam செய்யும் தீர்த்தம், Chithirai Thiruvizha வில் அழகர் ஆற்றில் இறங்கும் போது உடுத்தியிருக்கும் பட்டாடை, ஏகாந்த சேவை, அலுப்பு நீங்குவதற்காக செய்யும் திருமஞ்சனம் என பலவிதமான தகவல்களை தெரிந்து கொண்டோம். அழகு மலையானை அனைவரும் நினைத்து வணங்கி அளவில்லாத ஆனந்தம் காண்போம்.
அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள்.